94வது கொஸ்டின், உலோகத்தினாலான சிற்பங்கள் செய்யப்பட்ட காலம் சோழர் காலம். தனிப்பட்ட ஒருவரின் உருவ அமைப்பை உள்ளது எவ்வாறு அமைப்பது? பிரதிமை. தனிப்பட்ட ஒருவரின் உருவ அமைப்பை உள்ளது போல அமைப்பது பிரதிமை. பிரதிமை உருவங்களில் பழமையானது பல்லவ அரசர்களின் உருவங்கள். உலோகங்களால் பிரதிமைகள் அமைக்கும் வழக்கம் தோன்றிய காலம் சோழர் காலம். உலோகங்களால் பிரதிமைகள் அமைக்கும் காலம் சோழர் காலம். கோயில் சிற்பக்கலையின் தொடக்க காலம் பல்லவர் காலம். துவாரபாலகர் உருவம் புடைப்புச் சிற்பமாக காணப்படும் கோயில் யார் காலத்தியது? முதலாம் மகேந்திரவர்மன். துவாரபாலகர் உருவம் புடைப்புச் சிற்பமாக காணப்படும் கோயில் யார் காலத்தில் உள்ளது? முதலாம் மகேந்திரவர்மன். தமிழ்நாட்டின் முதல் கற்சிற்பம் துவாரபாலகர் புடைப்புச் சிற்பம். மாமல்லபுரத்தில் எதன் அருகில் 96 அடி அகலமும் 43 அடி உயரமும் கொண்ட பாறை உள்ள மண்டபம்? கோவர்த்தன மலை மண்டபம். கங்கை பூமிக்கு வர யார் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்த காட்சி மாமல்லபுரத்தில் காணப்படுகிறது? பகீரதன். ஒரே மலையில் இரண்டு குடைவரை கோயில் காணப்படும் இடம் நாமக்கல். ஒரே கல்லாலான உலகின் மிகப்பெரிய நந்தி சிற்பம் எங்குள்ளது? லபாஷி, அனந்தபுர், ஆந்திரா. இது வந்து ஆந்திராவில் இருக்குது. யாருடைய காலத்தில் தாழ்ந்த புடைப்புச் சிற்பங்கள் காணப்பட்டது? பல்லவர் காலம். உயர்ந்த புடைப்புச் சிற்பம் யாருடைய காலத்தில் காணப்பட்டது? சோழர் காலம். இந்தியாவில் உள்ள நந்தி சிற்பங்களில் இரண்டாவது மிகப்பெரிய சிற்பம் தஞ்சை பெரிய கோயில் உள்ள நந்தி. முதல் பெருசு வந்து லபாஷி, அனந்தபூர், ஆந்திராவில் இருக்குது. இரண்டாவது தஞ்சை பெரிய கோயில் இருக்குது.